Hi everyone, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அதே போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு சர்வதேச பயங்கரவாதிகளால பயங்கரவாத தாக்குதல் ஒன்றுக்கான அச்சுறுத்தல் இருக்கிறதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய பிரதி தலைவராக இருக்கின்ற மனோஜ் கமகே வந்து என்ன செய்யறாருன்னா ஊடகவியலாளருக்கு கருத்தொன்று தெரிவித்து சொல்லியிருக்கிறாரு. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியே இலங்கை அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சு முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருந்த இராணுவ பாதுகாப்புகளை வந்துட்டு மீள அழைத்துக் கொள்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு செலவினங்களுக்காக அதிக அளவு தொகை வந்துட்டு மக்களுடைய வரிப்பணம் வந்துட்டு செலவிடப்படுவதாக காரணத்தை சொல்லி வந்துட்டு இந்த ஜனாதிபதிகளுடைய இராணுவ பாதுகாப்பை வந்துட்டு என்ன செய்தாங்கன்னா இல்லாமல் ஆக்கியிருந்தாங்க. இந்த விடயத்தை முன் வச்சு தான் என்ன செய்யப்பட்டிருந்ததுன்னு சொன்னா மனோஜ் கமகே தன்னுடைய விமர்சனத்தை வந்து என்ன செய்யறாங்க இருபத்தி நான்காம் தேதி டிசம்பர் மாதம் இந்த ஊடகங்களுக்கு வந்துட்டு தெரிவிச்சிருந்தாரு. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா வருடம் ஒன்றுக்கு ஆயிரத்தி நானூறு மில்லியனுக்கு மேற்பட்ட தொகை இந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்பு செலவினங்களுக்காக வந்துட்டு செலவிடப்பட்டிருந்தது. சோ இந்த விடயம் தொடர்பாக ஒவ்வொரு ஜனாதிபதிகளுக்கும் வந்துட்டு எவ்வளவு தொகை வந்துட்டு செலவிடப்பட்டது, இதுல அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வந்துட்டு என்னென்ன விடயங்கள் என்னென்ன அடிப்படையில பாதுகாப்புக்கான செலவினங்கள் வந்து இதுவரை காலம் என்ன செய்யணும் ஒரு வருஷத்துக்கு ஒதுக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதே போல இந்த பாதுகாப்பு விடயங்களை வந்து நீக்குவது தொடர்பாக இலங்கை அரசாங்கமும் பாதுகாப்பு அமைச்சும் சொன்ன மேலதிகமான விடயங்கள். இந்த விடயத்துல வந்து மனோஜ் கமகே தற்போது வந்து சொல்லியிருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதிக்கு இருக்கின்ற உயிர் அச்சுறுத்தல் தொடர்பான விஷயங்கள் தொடர்பாக என்னென்ன விடயங்கள் அவர் மேலதிகமாக சொல்லியிருக்கிற விஷயத்தை நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த வீடியோல வந்து மிகச் சுருக்கமாக பார்க்க போறோம். தொடர்ச்சியாக எங்களை வீடியோ என்ன செய்ய முழுமையா பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் இதே போல பல தகவல்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா எங்களை சேனலை வந்து என்ன செய்யணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மிக முக்கியமான சில தகவல்கள் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை மக்களுடைய வரி பணம் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் வரைக்கும் வந்துட்டு என்ன செய்யலாம் சொன்னா இந்த இலங்கை முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு செலவினங்களுக்காக வழங்கப்படுகின்ற செலவினங்களை குறைப்பதில் வந்துட்டு சேமிக்க முடியும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது வருடம் ஒன்றுக்கு ஆயிரத்தி நானூறு மில்லியன் வரைக்கும் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு செலவினங்களுக்காக என்ன செய்யப்படுதுன்னா பொதுமக்களுடைய வரிப்பணம் வந்துட்டு செலவு செய்யப்படுது. அரசாங்கத்தினுடைய வீணான செலவுகளை குறைக்கணும், அரசாங்கத்தினுடைய செலவுகளை கட்டுப்படுத்தணும் என்ற அரசாங்கத்தினுடைய அந்த நடவடிக்கைகளின் ஒரு அடிப்படையில தான் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்புகளுக்கு என்று வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகளவான செலவு தொகைகளை வந்துட்டு குறைப்பதற்கான நடவடிக்கை வந்துட்டு அரசாங்கம் எடுக்கும் என்ற ஒரு தகவலை வந்து என்ன சென்றா சொல்லியிருந்தாரு. இதன் மூலம் வந்துட்டு ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் வரைக்கும் என்ன செய்ய இலங்கை மக்களுடைய வரிப்பணம் வந்துட்டு வீணாக செலவு செய்யப்படுவது தடுக்கப்படலாம் என்ற ஒரு கருத்தை என்ன செய்ய முன் வச்சிருந்தாரு.
அதே போல பாத்தீங்கன்னா அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இப்படியான இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக பேசுறவங்க யாருன்னு சொன்னா மக்களுடைய வரிப்பணத்தை தங்களுடைய சொந்த தேவைகளுக்காக தொடர்ச்சியாக பயன்படுத்துறவங்க தான் என்ன செய்வாங்கன்னா இப்படியான வீணான செலவுகளை செய்யறதை ஆதரிப்பவங்களாகவும் இப்படி செலவுகளை கட்டுப்படுத்துறதை விமர்சிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்ற விஷயத்தை என்ன செய்தாண்டா சொல்லியிருந்தாரு. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களுடைய இந்த அரசாங்கத்தினுடைய இந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்பு செலவினங்களை குறைக்கணும், பாதுகாப்பு ராணுவ பாதுகாப்பை வந்துட்டு திரும்ப மீள அழைக்கணும் என்ற அந்த செயற்திட்டத்தை நியாயப்படுத்தும் வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகிற பாதுகாப்பு தொடர்பான விவரங்கள், பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட செலவினங்கள் தொடர்பான விவரங்களை வந்து வெளியிட்டிருந்தாரு. அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அதே போல பாத்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசனுடைய மனைவி ஆகியோருக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு தொகைகள் வந்துட்டு அரச செலவினங்களாக என்ன செய்தா பாதுகாப்புக்காக மட்டும் வந்துட்டு செலவு செய்யப்பட்டிருக்குது, என்னென்ன செலவுகளை வந்துட்டு அவங்களுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கின்ற விஷயத்தை வந்துட்டு என்னன்னா வெளிப்படுத்தி இருந்தாரு. இந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி வரை முதலாம் தேதி தொடக்கம் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு ஏற்பாட்டு செலவினங்களாக மட்டும் எழுநூற்றி பத்து மில்லியன் ரூபாய்கள் வந்து என்ன செய்யறா இலங்கை மக்களுடைய வரிப்பணம் வந்து என்ன செய்யறா செலவு செய்யப்பட்டிருக்குது. அந்த செலவினங்களை எழுநூற்றி பத்து மில்லியன்களை பார்த்தீங்கன்னு சொன்னா முப்படையினுடைய பாதுகாப்பு செலவினங்களாக ட்ரைபோர்சஸுடைய செலவினங்களாக முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லியன்கள், அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா போலீஸ் பாதுகாப்புடைய செலவினங்களாக வந்துட்டு முன்னூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய்களும், ஜனாதிபதி செயலகத்தினுடைய பாதுகாப்பு செலவினங்களாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து மில்லியன்களும் என்ன செய்யணும்னா செலவு செய்யப்பட்டிருக்குது. மொத்தமாக அவருடைய செலவினங்கள் எழுநூத்தி பத்து மில்லியன்களாக வந்துட்டு என்ன செய்யணும்னா வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய பாதுகாப்பு செலவினங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ட்ரைபோர்சஸ் அதாவது முப்படை பாதுகாப்பு செலவினங்களாக வந்துட்டு ஆறு மில்லியன் ரூபாயும், போலீஸ் பாதுகாப்பு செலவினங்களாக வந்துட்டு நூத்தி ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாய் நூத்தி எண்பத்தைந்து மில்லியன் ரூபாய்களும், அதே போல பாத்தீங்கன்னா ஜனாதிபதி செயலகத்தினுடைய செலவினங்களாக வந்துட்டு அவருக்கு பதினாறு மில்லியன்கள் ரூபாய் என்று மொத்தமாக இருநூத்தி ஏழு மில்லியன் ரூபாய்கள் வந்துட்டு அவருடைய பாதுகாப்பு செலவினங்களுக்காக என்ன செய்ய செலவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுடைய மொத்த பாதுகாப்பு செலவினங்களாக செலவிடப்பட்ட தொகை முன்னூற்றி ஏழு மில்லியன்களாக என்ன செய்ய சொல்லப்பட்டிருக்குது. அந்த செலவினங்கள்ல பாத்தீங்கன்னா முப்படை பாதுகாப்பு செலவினமாக வந்துட்டு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய்களும், அதே போல போலீஸ் பாதுகாப்பு செலவினங்களாக முப்பத்தி ஒன்பது மில்லியனும், ஜனாதிபதி செயலகத்தினுடைய செலவினங்களாக வந்துட்டு பாத்தீங்கன்னா பத்து மில்லியன் ரூபாய்களுமாக என்ன செய்யுதுன்னா அவருடைய செலவினங்கள் வந்துட்டு என்ன சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய கடந்த மூன்று மாதங்களுக்குரிய பாதுகாப்பு செலவினங்களாக மொத்தமாக அவருக்கு எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் என்ன செய்யணும் செலவு செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா முப்படை பாதுகாப்பு செலவினங்களாக வந்துட்டு பத்தொன்பது மில்லியன் ரூபாய்களும், போலீஸ் பாதுகாப்பு செலவினங்களாக வந்துட்டு அறுபது மில்லியன், அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி செயலகத்தினுடைய செலவினங்களாக வந்துட்டு மூன்று மில்லியன் ரூபாய்கள் என்ன செய்யணும்னா செலவு செய்யப்பட்டிருக்கு. கடந்த மூன்று மாதங்கள்ல மட்டும் அவருக்கு எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இலங்கை மக்களுடைய வரி பணத்திலிருந்து என்ன செய்யணும் அவருடைய பாதுகாப்புக்காக செலவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கனுடைய பாதுகாப்பு செலவினங்கள் வந்து என்ன சொன்னா சொல்லப்பட்டிருந்தது. அதுல அவருடைய மொத்த பாதுகாப்பு செலவினங்கள் வந்து நூத்தி பத்து மில்லியன்களாக என்ன செய்ய சொல்லியிருந்தாங்க. அந்த நூத்தி பத்து மில்லியன்களை பாத்தீங்கன்னு சொன்னா முப்படையினுடைய பாதுகாப்பு செலவினங்கள் எந்த விதமான செலவினங்களும் முப்படை செலவினங்களாக வழங்கப்படவில்லை. அதே போல வந்து போலீஸ் செலவினமாக வந்துட்டு தொண்ணூத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்களும், அதே போல பாத்தீங்கன்னா ஜனாதிபதி செயலகத்தினுடைய செலவினங்களாக வந்துட்டு பன்னெண்டு மில்லியன் ரூபாய்களும் என்ன செய்யும்னா அவருடைய செலவினங்களாக வந்துட்டு அறிக்கையிடப்பட்டிருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசனுடைய மனைவி ஹேமா பிரேமதாச, தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசனுடைய தாயாருடைய பாதுகாப்பு செலவினங்களாக வந்துட்டு முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் என்ன செய்யும் சொன்னா மொத்தமாக அவருடைய பாதுகாப்பு செலவினமாக செலவிடப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்துட்டு முப்படை பாதுகாப்பு செலவினங்கள் எதுவுமே இல்லை. போலீஸ் பாதுகாப்பு செலவினங்கள் முப்பது மில்லியன் முப்பது மில்லியன் ரூபாய்களும் ஜனாதிபதி செலவினத்துடைய செலவினங்களாக இரண்டு மில்லியன் ரூபாய்களும் என்ன சென்றா சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த விடயங்கள் தான் வந்து பாதுகாப்பு அமைச்சரால் வந்துட்டு பொது பாதுகாப்பு அமைச்சரால் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கின்ற அரச செலவினங்களாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவிடப்பட்ட தொகைகள் என்று என்ன செய்யறாங்க அவர் இந்த தொகைகளை வந்து வெளியிட்டிருக்கார். ஸோ இந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்பு விடயங்களை வந்துட்டு பாதுகாப்புக்கான ஏற்பாட்டுக்கான செலவுகளை குறைப்பதன் அடிப்படையில ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் வரைக்கும் வருடம் ஒன்றுக்கு இலங்கை அரசினுடைய செலவினங்களை வந்துட்டு என்ன செய்யறா இந்த விடயத்துல கட்டுப்படுத்த முடியும் என்ற தகவலை வந்துட்டு பாது பொதுமக்கள் பொது பாதுகாப்பு அமைச்சரால் வந்துட்டு சொல்லப்பட்டிருந்தது. இந்த விஷயத்தின் அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி மூணாம் தேதி இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சு வந்துட்டு என்ன செய்திருந்ததுன்னு சொன்னா உத்தியோகபூர்வமாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதியுடைய ராணுவ பாதுகாப்புகள் எல்லாமே வந்து என்ன செய்யணும் மீள அழைக்கப்படுவதாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த தகவல் வந்துட்டு முப்படை தளபதிகளுக்கும் என்ன செய்யுதுன்னா சொல்லப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இதுக்கு பிறகு வந்துட்டு போலீஸ் பாதுகாப்பு மட்டும்தான் என்ன செய்யுதுன்னா வழங்கப்படும் என்ற தகவலையும் பாதுகாப்பு அமைச்சு உத்தியோகபூர்வமாக கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்ன வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு பிற்பாடு தான் பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் அவர்களுடைய மகனாக இருக்கிற தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சக்கும் வந்துட்டு சர்வதேச பயங்கரவாத தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு திட்டங்கள் இருக்குது. அவங்களுக்கான உயிரச்சுறுத்தல் உயிரச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட முடியும் என்ற ஒரு விஷயத்தை வந்து என்ன செய்திருக்கான்னு சொன்னா அந்த கட்சியினுடைய சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய பிரதி தலைவர் வந்து என்ன செய்யண்டா மீடியாக்களுக்கு தெரிவிச்சிருந்தாரு. மனோஜ் கமகே தன்னுடைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பிரசிடென்சியல் செக்யூரிட்டி கமிட்டிக்கு போலீஸ் சூப்பரிண்டென்ட் விக்ரமசிங்க என்பவரால் வழங்கப்பட்ட ஒரு அறிக்கையில இருந்த விடயங்களை என்ன செய்யணும் அவர் சொல்லியிருந்தாரு. அந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளால ஒரு தாக்குதல் தொடர்பான ஒரு அச்சுறுத்தல் இருக்குது என்ற விஷயத்தை என்ன செய்யணும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டின் அடிப்படையிலையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ட்ரோன் குண்டு தாக்குதல் நடத்துவதற்கான சந்தர்ப்பம் இருக்கும் என்ற விஷயத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தினராலையும் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் பாதாள உலக கோஷ்டியினராலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருக்கான உயிர் அச்சுறுத்தல் இருக்குது என்ற விஷயத்தை என்ன செய்யறாருன்னா மனோஜ் கமகே தன்னுடைய ஊடகவியலாளர் சந்திப்புல வந்து என்ன செய்யறாருன்னா தெரிவிச்சிருந்தார். இப்படியான சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் வந்துட்டு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருந்த பாதுகாப்பு வந்துட்டு இல்லாமல் ஆக்கிற விஷயம் கடுமையான விமர்சனத்துக்குரிய விஷயம். இப்படியான கடுமையான அச்சுறுத்தல், பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஜனாதிபதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் இவ்வாறான ராணுவ அனுபவம் உள்ள ராணுவ அதிகாரிகளுடைய பாதுகாப்பு விஷயங்களை இல்லாமல் ஆக்கியிருக்க கூடாது என்ற விஷயத்தை என்ன செய்தார்னு சொன்னா அவர் சுட்டி காட்டியிருந்தார். இந்த விஷயம் தான் நாங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இன்றைய வீடியோல வந்து நாங்க பார்க்க வந்த விஷயமா இருக்குது. சோ இது தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருந்த இந்த பாதுகாப்பு, இந்த பாதுகாப்பு செலவினங்களை குறைக்கணும் என்ற அடிப்படையில அரசாங்கம் வந்து இந்த ராணுவ பாதுகாப்புகளை வந்து இல்லாமல் ஆக்கின விடயம் சரியா, அல்லது இப்படியான அச்சுறுத்தல்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிற காரணத்தினால இப்படியான என்ன செய்திருக்க கூடாது, பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து இல்லாமல் ஆக்கியிருக்க கூடாது என்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து என்ன செய்யணும் கட்டாயமா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஸோ தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வீடியோல என்ன செய்யலாம் சொன்னா இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.